சாம்புராணி வாசகா சாட்ட கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா.
சுற்றுலாவுக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்திற்கும் பெயர் பெற்ற ஊரான சேலத்தில் ஈஸ்வரன் பெருமாள், மாரியம்மன்கள் மட்டுமல்ல, காவல் தெய்வமான முனியப்பனுக்கும் சிறப்பான வழிபாடுகள் உண்டு. பூட்டு முனியப்பன், செட்டிக்காட்டு முனியப்பன், தலைவெட்டி முனியப்பன், மேட்டூர் முனியப்பன், இருட்டுக்கல் முனியப்பன் என திசைக்கொரு முனியப்பன்கள் சேலம் மக்களின் காவல் தெய்வங்களாக இருந்தாலும், பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை ஜாகிர் அம்மாபாளையத்தில் கம்பீரமாக வீண்டிருந்து அருள்பாலிக்கிறார் வெண்ணங்கொடி முனியப்பன். சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னர் இக்கோயிலின் மூலவரான முனியப்பன் வெண்ணங்குடி என்ற ஒரு வகை மரக்குடியில் படர்ந்த பகுதியில் அமர்ந்த நிலையில் வீண்டிருக்கிறார். சுமார் 5 தலைமுறைகளை கடந்துள்ளது இந்த கோயில்.
சேலம் வெண்ணங்கொடி முனியப்பன் கோயில் இது 4-5 தலைமுறையாக நாங்கள் இருக்கோம். இவருடைய சிறப்பு வந்து வண்டி வாகனம் எடுத்துகிட்டு வந்தாவே புதுசு இங்கே வந்து பூஜை போடுவாங்க, அது ஒரு சிறப்பு. அப்புறம் தண்ணி அடிக்காமல் இருக்கிறதுக்கு கயிறு கட்டுவாங்க, அது ஒரு சிறப்பு. இங்கே அவர்கிட்ட வேண்டுதலை எது நினச்சாலும் அது நிறைவேறும், அது ஒரு சிறப்பு. இவர் பற்றி சொல்கிறதுக்கு வாய் இல்லை, அவர் புகழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இவர் மக்களுக்கு நல்லது செய்கிறாரு. அவர் என்ன நினச்சி இங்கே வராங்களோ அது வந்து முடிச்சு கொடுக்குறாரு. மக்களும் வந்து கெடா பொங்கல் மாலை, இந்த எலுமிச்சம்பழம் மாலை, பூ மாலை எல்லாம் வந்து சிறப்பாக பண்ணுறாங்க.
புராண காலத்தில் அண்டாகாசுரன் எனும் கொடிய அசுரனை அழிக்கும் பொருட்டு காத்தாயி அம்மன் என்ற பெயரில் தோன்றிய அன்னை பராசக்தி லடாமுனி, முத்துமுனி, செம்முனி, வாள்முனி, கருமுனி, கும்முனி, சடைமுனி என்ற 7 புதல்வர்களை உருவாக்கி அவர்கள் மூலம் அசுரனை அழித்ததாகவும், பிறகு அந்த 7 முனிகளையும் ஒன்றாக்கி முனியப்பன் என்ற ஒரு வடிவமாக கலியுகத்தில் மக்களை காப்பதற்காக அன்னையால் அனுப்பப்பட்டதாகவும் வரலாறு.
சேலத்தை தாண்டி வாகனங்கள் பயணிக்கும் வெளியூர் பயணிகள் வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலில் தங்கள் வாகனத்தை நிறுத்தி இவரை வழிபடாமல் செல்வதில்லை. காரணம், பயணங்களின் போது இந்த முனியப்பனை வேண்டி எலுமிச்சை கனி பெற்றால் அவரே உடன் வந்து விபத்துகளில் இருந்து உங்களை காப்பதாக அனுபவத்தில் உணர்ந்தவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தை சுற்றிலும் முழுமையாக வெண்ணங்குடிகள் சூழ்ந்துள்ளதால் இவருக்கு வெண்ணங்குடி முனியப்பன் என்று பெயர் பெற்றதாக கூறுகிறார்கள்.
ஆமாம், இங்கே வந்து பூஜை போட்டு எலுமிச்சம்பழம் வீலுக்கு வச்சு நசிக்கிட்டு தான் போவாங்க. ஐயா எங்கே எந்த ஊராக இருந்தாலும் சரி இங்கே வராமல் போகிறதில்ல. இல்லை லாரி வாகனம் சரக்கு ஏற்றிட்டு போகிறது எல்லாமே ஐயாவை பார்க்காம போகிறதில்ல. வந்து பூஜை போட்டு எலுமிச்சம்பழம் பூ மாலை எல்லாம் வாங்கி லாரிக்கும் பூஜை போட்டுக்கிட்டு போனாங்களா அவங்களுக்கு ஒரு சிறப்பு, ஐயா நம்ம கூட துணை இருக்கிறாரு அப்படிங்கிறது.
தங்களின் வேண்டுதல்களை சீட்டுகளில் எழுதி முனியப்பனின் சூலாயுதத்தில் கட்டினால் அந்த வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையாக உள்ளது. அவ்வாறு கட்டி தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் அதற்குரிய நேர்த்தி கடன்களை செய்து மகிழ்கின்றன. முக்கியமாக அமாவாசையில் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் தகுந்த பரிகார பூஜைகளும் எலுமிச்சை பழத்தில் குங்குமம் தடவி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை திருஷ்டி கழிக்கப்படுவதும் இங்கு பிரசித்தம்.
அவர் சிறப்பு வீட்டில் வச்சுருந்தா நல்லது. இந்த பில்லி சூனியம் காற்று கருப்பு அண்டாது, அதுக்கு பழத்தை குத்தி கொடுப்போம்.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது, திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் கிட்டுவது போன்றவை இந்த கோயிலின் சிறப்புகளாக கூறப்படுகிறது. இந்த வெண்ணங்குடி முனியப்பன் சன்னதியில் வேண்டுதல் வைத்து வணங்கி சென்றால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். இங்கு வேண்டுதல்களை வைக்க எப்போது வேண்டுமானாலும் கோயிலுக்கு வரலாம். 24 மணி நேரமும் கோவில் திறந்து இருக்கும் என்பது இங்குள்ள சிறப்பாகும். இங்கு பக்தர்கள் அவர்களது வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பொங்கல் வைத்தும் தொட்டில் கட்டியும் கிடா வெட்டியும் வழிபடுகின்றன. இந்த கோவிலில் இன்னொரு அபூர்வ நம்பிக்கை உள்ளது. கட்டுவர்த்தனம் எனும் வழிபாடு இந்த கோயிலின் வேல்விலங்கு என்ற சிறிய இரும்பு கம்பியை கொண்டு சாமிக்கு பூஜை செய்தால் தீய சக்திகள் விளங்கி பயமில்லாத நல்வாழ்வு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த முனியப்பன் கோவிலுக்கு நாள்தோறும் பக்தர்களின் வருகை அதிகரித்த வண்ணம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானோர் அப்பழக்கத்திலிருந்து விடுபட முனியப்பனிடம் வேண்டுதலை வைத்து கையில் கயிறு கட்டி கொண்டால் 6 மாதம் முதல் 1 வருடத்தில் மது பழக்கத்திலிருந்து விடுபடுவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
அந்த கயிறு கட்டுறதுக்கு எதுக்குன்னாக்கா, தண்ணி அடிச்சு ரொம்ப தண்ணி அடிச்சுவிட்டு வேலைக்கு போவோம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்கல்ல, ஐயா கிட்ட வந்து குளிச்சுட்டு அதை வந்து பயபக்தியோடு வந்து ஐயா பேரை சொல்லி கயிறு கட்டணுமா, அந்த ஒரு பயத்தில் அவங்க தண்ணி அடிக்கிறதில்ல. அவர் நினச்சிக்கிட்டு நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கிறாங்க.
பூஜை போட்டு இந்த கோயிலில் வந்து பூஜை போட்டுட்டு தான் நாங்கள் போவோம். இப்போ வந்து குஜராத் போவோம். குஜராத் இதுமாதிரி கல்கத்தா, delhi எல்லா லைனுக்கும் போகுது. இங்கே வந்து போயிட்டு நம்ம லோடு ஏற்றிட்டு வரும்போது இங்கே பூஜை போட்டுட்டு தான் போவோம். சாமி நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். பக்கத்துணையாக எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வர வரைக்கும் கூட வருவார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூட வருவார்.
நம்ம ஊர் நாமக்கல் தான். நாமக்கல்லேருந்து நாங்கள் வந்து இப்போ வைசாக் லோடு ஏற்ற போகிறோம். எப்போதுமே வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலில் தான் பூஜை போடுவோம். எங்களுக்கு வந்து காவல் தெய்வம் அவர் தான். எப்போ வந்தாலும் பூஜை போட்டு வந்தால் வண்டிக்கு எந்த குறையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் லைனில் நல்லபடியாக போயிட்டு நாங்கள் திருப்பி இங்கே சேலம் நாமக்கல் வர வரல எந்த ப்ராப்ளமும் இல்லை. நிம்மதியாக இருக்குது, நல்லா சந்தோஷமாக போயிட்டு வரோம். எந்த குறையும் இல்லை. வெண்ணங்குடியை நம்பி வந்து பூஜை போட்டு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக போயிட்டு வரோம். இப்போ நாங்கள் இங்கேருந்து பூஜை போட்டு நாங்கள் பூனா போவோம், பாம்பே போவோம், அதாவது ஹைதராபாத் போவோம். போயிட்டு திருப்பி ரிட்டன் வர வரல எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக எங்களுக்கு வந்து முனியப்பன் பார்த்துக்குவார். அதே மாதிரி இடையில எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது. ஒரு காவல் தெய்வமாக தாய் தந்த மாதிரி கூட இருந்து எங்களை பார்த்துக்குவார். எல்லா டிரைவர்களும் இங்கே வெண்ணங்குடியான நம்பி வந்து பூஜை போட்டு போகிறவங்கள கைவிட மாட்டார். அது வந்து எங்களுக்கு வந்து அது சாமி வந்து எங்கள் கூடயே வர்ற மாதிரி, வெண்ணங்குடியா வந்து எங்கள் கூடயே வர்ற மாதிரி. அதுக்கு தான் அந்த ஒரு கனி வேலில் குத்தி சகுப்பு வச்சு எங்கள் வாகனத்தில் வச்சுருப்போம் முன்னாடி டேஷ்போர்டில். அதுதான் வந்து சாமி எங்கள் கூட வர மாதிரி.